நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்களை உரைப்பதும் நன்றே, நல்லாரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்கின்ற ஔவையினுடைய வரிகளை முன்னிறுத்தி சென்னை எழுதுதல் தமிழ் மாணவர் விடுதிக்குழு முன்னெடுத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கான இணையவழி கருத்தரங்க நிகழ்வில் பங்கேற்றுள்ள தம்பி தங்கைகளுக்கும் அன்பிற்குரிய அண்ணன்களுக்கும் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க்கையில் நாம் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்கோம். கிட்டத்தட்ட அதிகப்படியான மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஆர்வமே இல்லாத பிடிக்காத துறையை தான் தேர்வு செய்து படிக்கிறார்களாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது உறவினர்கள் சொல்கிறார்கள், நண்பர்கள் சொல்கிறார்கள், நீ இந்த துறையை தேர்வு செஞ்சு படிச்ச அப்படின்னா உனக்கு சீக்கிரமாக வேலை கிடைச்சிரும், இந்த துறையை நீ தேர்வு செஞ்சு படிச்சேன்னா நீ அதிக பணம் சம்பாதிக்கலாம், இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஆர்வமே இல்லாத பிடிக்காத துறையை தேர்வு செய்து படிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதில் கடினப்படக்கூடிய நண்பர்களை நம்மால் பார்க்க முடியும். அது போன்ற சூழலுக்கெல்லாம் நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு இது போன்ற இணையவழி கருத்தரங்க நிகழ்வு வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். முடிந்த அளவிற்கு இந்த தகவல்களெல்லாம் உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் பகிர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அவர்களையும் பங்கு பெறச் செய்து பயனடைச் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, வாசிப்பு வாழ்வில் நிகழ்த்தும் அற்புதம் அப்படின்ற தலைப்பில் இன்றைக்கி நான் உங்க கூட உரையாட இருக்கேன். வாசிப்பு அப்படின்ற அந்த தலைப்பை எடுத்து நான் உரையாடுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாசிப்புன்றது உங்களுடைய கல்லூரி வாழ்வின் தொடக்கத்திலேயே நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த வாசிப்பு பல அற்புதங்களை நிகழ்த்தும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன். ஒரு சிறந்த புத்தகம் நூறு நல்ல நண்பர்களுக்கு சமம் என்பார் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். ஆயிரம் புத்தகங்கள் வாசித்தவன் ஒருவன் இருந்தால் காட்டு அவனை காட்டுங்கள், அவனே எனது வழிகாட்டி என்பார் ஜூலியஸ் சீசர் அவர்கள். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்கிறார் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். உலகத்தில் உள்ள மூலை முடுக்குக்கெல்லாம் செல்ல வேண்டுமா, ஒரு நூலகத்திற்கு செல் என்பார் டெஸ்கார்டஸ் அவர்கள். உங்களிடம் ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்ட பொழுது சற்றும் தாமதிக்காமல் நான் நூலகங்களை கட்டித் தருவேன் என்றார் மகாத்மா காந்தியடிகள். கார்ல் மார்க்ஸ், அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா என எத்தனையோ மகத்தான மனிதர்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டிருக்கிறது இந்த புத்தக வாசிப்பு. இந்த புத்தக வாசிப்பு, நாம் புத்தகங்களை வாசிக்கும் பொழுது நாம் தெரியாத பல தகவல்களையும் பல விடயங்களையும் நாம் புத்தக வாசிப்பின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். நம்மளுடைய மனம் வந்து பக்குவப்படும். நம்மளுடைய எண்ண அலைகளை இந்த வாசிப்பு புரட்டி போட்டுவிடும். சாதி, மத, இனம், மொழி கடந்த சமத்துவத்தை இந்த வாசிப்பு வந்து போதிக்கும். நாம் புத்தகங்களை வாசித்து விட்டு அதை நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளும்போது நம் மீதான ஈர்ப்பும் ஆர்வமும் அவர்களுக்கு அதிகரிக்கும். முக்கியமாக குறிப்பாக நல்ல மனிதர்களை வந்து நமக்கு இந்த வாசிப்பு வந்து அறிமுகப்படுத்தும். இப்படியாக வாசிப்பினுடைய அது மட்டும் இல்லாமல் நாம் துவண்டு போகும் பொழுதெல்லாம் நமக்கு ஒரு உற்ற தோழனாக தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் இந்த வாசிப்பு நிகழ்த்தும். இப்படியாக பல அற்புதங்களை வந்து இந்த வாசிப்பு வந்து நிகழ்த்திவிடும். இந்த நேரத்தில் வந்து வாசிப்பு என்னுடைய வாழ்க்கையில் என்ன அற்புதம் நிகழ்த்தியது அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சுருக்கமாக பதிவு செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் சாதாரண மாணவனாகத்தான் என்னுடைய பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் நான் சேர்ந்தேன். கல்லூரியின் தொடக்க காலத்திலே எங்களுடைய தமிழ்துறையினுடைய பேராசிரியர் திரு முத்தழகன் ஐயா வந்து வகுப்பறைக்கு வருவார். வகுப்பறைக்கு வரும் பொழுதெல்லாம் அவர் புத்தகங்களை பற்றி அதிகமாக விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார். இந்த புத்தகங்களை வந்து கிட்டத்தட்ட என்னுடைய வீட்டில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புத்தகங்களை நான் சேர்த்து வைத்திருக்கிறேன். தினந்தோறும் நான் புத்தகங்கள் படிக்காமல் நான் உறங்க மாட்டேன். இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது எனக்கு ஆர்வமாக இருந்தது. என்ன இவ்வளோ இவ்வளோ சொல்கிறாரு, ஆயிரக்கணக்கான புத்தகங்களை சேகரித்து வச்சிருக்கேங்கிறாரு, சரி நம்மளும் இந்த புத்தகத்தில் அப்படி என்ன இருக்குது வாசிச்சு பார்ப்போமே அப்படின்றதுக்காக என்னுடைய கல்லூரி நூலகத்துக்கு சென்று நான் போய் படிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய தேடல் வந்து நூலகத்தை தேடி இருந்தது. நான் முதல் முதலாக எங்கள் கல்லூரி நூலகத்திலிருந்து எடுத்து வாசித்த புத்தகம் வந்து சுகி சிவம் ஐயா அவர்களுடைய வெற்றி நிச்சயம் அப்படின்ற புத்தகத்தை தான் நான் முதல் முதலாக எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். அந்த முழுமையாக நான் வாசித்த பிறகு எனக்கு எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம், எனக்குள்ள ஒரு பெரிய தன்னம்பிக்கை பிறந்தது. அதனைத் தொடர்ந்து சுந்தர வடிவேல் ஐயாவுடைய வாழ்க்கை ரொம்ப சுலபமுங்க, அடுத்து குடந்தை பாலையா அவர்களுடைய இளைஞனை சாதித்து வாழ்வோம், ஜே கமலநாதன் ஐயா அவர்களுடைய வேகமாய் வருகிறது வெற்றி ரதம், இப்படியான தன்னம்பிக்கை நூல்களை எல்லாம் நான் தே கொஞ்சம் வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்க ஆரம்பிச்சும் பொழுது ஒரு ஒரு எடுத்துக்காட்டு நிகழ்வாக இளைஞனை சாதித்து வாழ்வோம் அப்படின்னு நூலில் இருந்து ஒரு சின்ன ஒரு குறிப்பு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பள்ளியில் வந்து நூற்றி நாற்பது மாணவர்கள் வந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுறாங்க. அதில் நூற்றி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்ச்சி அடைகிறாங்க. ஒரே ஒரு மாணவன் மட்டும் தோல்வியை சந்திக்கிறான். அந்த தோல்வி அடைந்த மாணவனால் அந்த பள்ளிக்கே வந்து ஒரு ஒரு அவமதிப்பு ஏற்பட்டதாக அந்த பள்ளி நிர்வாகம் கருதியது. அதற்கு பிறகு அந்த மாணவன் வந்து மறுதேர்வு எழுதி தேர்ச்சி அடைகிறான். தேர்ச்சி அடைந்ததுக்கப்புறமா அவனுக்கு பிடித்தமான துறையை தேர்வு செய்து அதில் வந்து முயற்சி செய்து வாழ்க்கையில் வெற்றி அடைந்து எந்த பள்ளி தன்னால் அவமதிப்பு ஏற்பட்டதோ அதே பள்ளிக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வருகை தருகிறார். அவர் வேறு யாரும் இல்லை, அவர் யாருன்னா இசைத்துறையில் இப்போ முன்னணியாக இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய ஹாரி ஜெயராஜ் அவர்கள். அது போன்று இன்னொரு மற்றொரு நிகழ்வாக எழுத்த நம்மளுடைய ஐயன் வள்ளுவனுடைய வரைபடத்தை நாம் எல்லாமே பார்த்துருப்போம். அட்டாங்க அடர்ந்த தாடியோடும் உச்சி குடுமியோடும் அட்டனாங்கள்ட்ட அணிந்திருக்கிற வரைபடத்திற்கு பின்னால் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால உழைப்பு இருக்கிறது என்பதை நம்மால் தெரிந்திருக்க வாய்ப்புகள் குறைவு. வேணுகோபால் சர்மா என்ற ஒரு ஓவியர் வந்து கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் நா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வரைபடங்களை வரைந்து வரைந்து கிழித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால தொடர் முயற்சிக்கு பிறகுதான் அந்த ஐயனுடைய உருவமே நமக்கு கிடைத்திருக்கிறது. இது போன்று அது மட்டுமல்லாமல் ஒரு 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 சிறுவன் வந்து ஒரு தன்னுடைய தந்தையை வந்து ஒரு குற்றத்திற்காக சிறையில் அடைக்கிறார். தன்னுடைய பத்தாவது வயதிலேயே அந்த சிறுவன் வந்து குடும்பம் வறுமையில் வந்து தத்தளிக்குது. அந்த வறுமையை போக்குறதுக்காக வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அந்த சிறுவனுக்கு வந்து என்ன வேலை அப்படின்னா, பாட்டில்களுக்கு வந்து லேபிள் ஒட்டுவது தான் அந்த பையனுக்கு ஒரு வேலை. லேபிள் மட்டும் முடிச்சு வேலையை முடிச்சதுக்கு பிறகு அவன் எங்கே உறங்கணும் அப்படின்னா, எலிகளும் பூச்சிகளும் நிறைந்த ஒரு ஒரு அறையில தான் அவன் அந்த பையன் வந்து தூங்கணும். அந்த அறையில் தூங்கும் பொழுது அவனுக்கு வந்து பத்திரிகைகள் அங்கே தான் அறிமுகமாகுது. அங்கே கிடைக்கக்கூடிய பேப்பர்கள்லாம் எடுத்து வாசிக்க தொடங்குறான். அதில் கதையெல்லாம் அவனுக்கு பிடித்தமாக பிடித்து போயிடுது. தொடர்ந்து அந்த மாதிரி இரவு தூங்கும் போதெல்லாம் அந்த கிடைக்கக்கூடிய அந்த பத்திரிகைகளை எடுத்து வாசிக்க தொடங்குறான்.
தனக்குள்ள மனதுக்குள்ளே வந்து தானா தானும் ஒரு எழுத்தாளனாக ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து அவனுக்கு அதிகமாக இருந்தது. அதுக்காக முயற்சி செய்து ஓய்வு நேரங்கள்லாம் கதை எழுத தொடங்கினான். கதை எழுதிட்டு அந்த இரவுல வந்து யாருமே நம்மளை பார்த்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நேராக தபால் பெட்டிக்கு போயிட்டு யாருமே பார்த்துடாத வண்ணம் அந்த தபால் பெட்டிக்குள்ளே அந்த கடை தான் எழுதி வைத்த அந்த கதையை போட்டுவிட்டு வந்து விடுவான். இப்படியே கிட்டத்தட்ட பதினோரு வருடங்களாக அதே மாதிரி அவன் செஞ்சிருக்கான். பதினோரு வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய இருபத்தி இரண்டாவது வயதில் அவனுடைய முதல் கதை வந்து ஒரு பே ஒரு பத்திரிகையில் வந்து பிரசுரமாகுது. மிகவும் சந்தோஷப்படுகிறான், ஆனந்தம் அடைகிறான். ஆனந்த கண்ணீரால் அந்த சாலையில் கத்திக்கொண்டும் மனதுக்குள் அழுது கொண்டும் அவன் நடந்து வருகிறான். அதற்கு பிறகு அவன் தொடர்ந்து கதைகளை எழுதி எழுதி பத்திரிகை அனுப்புகிறான். அவனுடைய க பத்திரிகை அதற்கு பத்திரிகையிலிருந்து அவனுடைய கதைகள் அதிகமாக பிரசுரமாகிக் கொண்டிருக்கிறது. அவனுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பவுண்டு வீதமாக சன்மானம் கிடைக்கப்பெறுது. கிட்டத்தட்ட எழுத்துலக வரலாற்றிலேயே அதிகமாக ஒரு எழுத்துக்கு இவ்வளவு பணம் அப்படின்றது வந்து அந்த எழுத்தாளருக்கு தான் கிடைத்தது. அவர் யார் என்றால் ஆங்கில இலக்கியத்தின் தவிர்க்க முடியாத எழுத்தாளர் சார்லஸ் டிக்கன்ஸ் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு எழுத்தாளன் இறந்தும் கிட்டத்தட்ட அவர் இறந்து எழுபத்தி ஐந்து வருடங்கள்கிட்ட வரப்போகுது. எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகும் ஒருவருடைய படைப்பு வந்து இன்னும் பிரசுரப்பட்டு இன்னும் அச்சிட்ட அச்சிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டு வருகிறது என்றால் அதுதான் ஒரு படைப்பினுடைய வெற்றியாக நான் நினைக்கிறேன். இது போன்ற தன்னம்பிக்கையான தகவல்களை வந்து எது தருது அப்படின்னா நமக்கு இந்த வாசிப்பு தான் தருது. இந்த வாசிப்பு இந்த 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 போன்ற தன்னம்பிக்கையான தகவலை வந்து நம்ம வாசிப்பின் மூலமாகத்தான் நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் நாம் பார்த்தோமேயானால் கிட்டத்தட்ட ஒரே ஒரு புத்தகத்திற்காக ஒருவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில பனிரெண்டு ஆண்டு காலத்தை பயணத்திலேயே கழிச்சிருக்காரு அப்படின்னா நம்மளால் நம்ப முடியுதுங்களா? நம்பிதாங்க ஆகணும். அண்ட் ஜோனல் டிக்கன்ஸ் அப்படின்ற ஒரு பிரெஞ்சுக்காரர் வந்து பிரெஞ்சு பழங்குடியின சம்மந்தப்பட்ட ஒரு புத்தகம் ஒரே ஒரு பிரதி எங்கேயோ இருக்கிறது அப்படின்றதுக்காக தெரிஞ்சு அந்த புத்தகத்தை தேடி எங்கெங்கோ அலைஞ்சு திரிஞ்சு அந்த புத்தகத்தை வந்து கண்டுபிடிச்சிடறார். அந்த புத்தகத்தினுடைய பேர் என்ன அப்படின்னா புரோக்கன் தி ஹெல் அப்படின்ற அந்த புத்தகம் வந்து அவர் கையில் வந்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு அவர் தொடர் முயற்சியாக அந்த புத்தகம் அவர் கைக்கு வருது. அந்த புத்தகம் கிடைக்கப்பெற்ற பொழுது அவர் தன்னுடைய குடும்பத்தை இழந்திருந்தார், மகிழ்ச்சியை இழந்திருந்தார், பணத்தை இழந்திருந்தார். ஆனால் அந்த புத்தகம் வந்துவிட்ட பொழுது இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியான மனிதன் நானாகத்தான் இருக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு மகிழ்ச்சி ஆனந்தமும் அவருக்கு கிடைச்சது. அவர் இந்த ப மகத்துவமான அந்த பிரதியை நான் அச்சிட்டு வரும் தலைமுறைகளுக்கெல்லாம் கொடுத்து விட்டு நான் இறந்து போனால், இப்போது இறந்து போனால் கூட நான் நிம்மதியாக இறந்து விடுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இது வாசிப்பை அவர் எவ்வளவு வாசிப்பு வந்து அவரை ஈர்த்திருக்கு அப்படின்றத இந்த நிகழ்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் ஒருபடி மேலே போய் பார்த்தால் கடந்த பதினெட்டாம் தேதி நாம் அவ்வளவு எளிதாக கடந்து விட முடியாது. ஈழத்தில் நம்மளுடைய தமிழீழ உறவுகள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான உறவுகள் வந்து சுட்டு கொல்லப்பட்டார்கள். கிட்ட அந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் நல்லுயிரே கண்ணம்மா அப்படின்ற பாரதி கனகராஜனுடைய ஒரு தொகுப்பில் வந்து ஒரு கட்டுரையில் வந்து ஈழ எழுத்தாளர் ஐயா எஸ்போ ஐயா அவர்களுடைய அவர் சொன்னதாக ஒரு பதிவு ஒன்று கட்டுரையில் இடம்பெற்றிருக்கும். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கிட்ட எங்கள் எங்களுடைய ஈழ உறவுகளை வந்து எங்களுடைய கண் முன்னே சிங்கள இராணுவத்தினர் வந்து இழுத்து கொண்டு போய் கடற்கரையில் வச்சு சுட்டு கொன்றார்கள் எங்கள் கண் முன்னே அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, அப்போ கூடெல்லாம் கண் கலங்காத அந்த மனிதர் யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட பொழுது அவர் எங்களுடைய வரலாறு எங்கள் கண் முன்னே எரிக்கப்பட்டதை பார்த்தவர்கள் நாங்களாகத்தான் இருக்க முடியும் என்று கண் கலங்கினார். ஏனென்றால் வாசிப்பு நம் நம் தமிழ் உறவுகள் வாசிப்பை எவ்வளவு நேசித்திருக்கிறார்கள் என்பதை இந்த ச இந்த சம்பவத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வாசிப்பு தான் ஒரு ஒரு வரலாற்றை வந்து உருவாக்குகிறது, வாசிப்பு தான் அரசியலை தீர்மானிக்கிறது. இது போன்ற இது அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் நான் சொன்னது போல் இறுதியாக நான் சொன்னது போல் என்னுடைய வாழ்க்கையில் வாசிப்பு வந்து அடுத்து என்ன செய்யும், ஒரு வாசகனை எழுத தூண்டும். அப்படியாகத்தான் என்னையும் எழுத தூண்டியது. சமுதாயத்தில் சில முக்கியமான நிகழ்வுகள்லாம் தொகுத்து சில நல்ல உள்ளங்களுடைய உதவியால் என்னென்னா சில நல்ல உள்ளவங்களுடைய உதவியால் காற்றில் மிதக்கும் பறவைகள் அப்படின்ற ஒரு சிறிய கவிதை நூலை செங்காந்தல் சோழன் பதிப்பகத்தின் மூலமாக நான் வெளியிட்டிருந்தேன். அதற்கு பிறகு இலக்கிய கூட்டம், இலக்கிய நிகழ்ச்சி எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சு நான் நானும் அந்த நிகழ்வில் போய் கலந்துக்க ஆரம்பித்தேன். கலந்துக்கிட்டு எழுத்தாளர்களுடைய சொற்பொழிவுகள்லாம் கேட்க ஆரம்பித்தேன். அப்படி கேட்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த தருணத்தில் தான் முகநூல் வழியாக ஒரு அறிவிப்பை நான் பார்க்குறேன். அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, எழுதுறல் வந்து தமிழ் மாணவர் விருது குழு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருதுகளை அறிவித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட பத்து விருதுகள் வந்து அந்த இதில் இருக்கும். ஒவ்வொரு விருதுமே அதுக்கான சான்றிதழோட தங்களுடைய முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்ன்ற மாதிரி ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். உடனே சரி நம்மளும் இந்த பதிவு வந்து நம்ம நம்மளும் நம்ம அனுப்பிச்சி வைப்போம் அப்படின்றதுக்காக அந்த நூலை வந்து நான் அனுப்பிச்சிருந்தேன். அனுப்பிச்சதுக்கு பிறகு திருச்சியில் கிட்டத்தட்ட மூன்று கட்டமாக ஒரு நேர்காணல் நடைபெற்றது. நானும் அந்த நேர்காணலில் போய் கலந்து கொண்டேன். கலந்து கொண்டு க கடந்த ஆண்டுக்கான மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருதுக்கு நான் தேர்வு செய்யப்பட்டேன். தேர்வு செய்யப்பட்டு இதை எதற்காக நான் இந்த நேரத்தில் இந்த பதிவை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் உங்களோடு உரையாடி கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து வாசிப்பு தான். இந்த வாசிப்பு என்ன அற்புதத்தை நிகழ்த்தியது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தில் தன்னை சார்ந்தவர்களுக்கு மத்தியில் எனக்கென்று ஒரு ஒரு அடையாளத்தையும் ஒரு ஒரு அங்கீகாரத்தையும் வழங்கியது இந்த புத்தக வாசிப்பு தான். அது மட்டுமல்லாமல் என்னுடைய கல்லூரியினுடைய இறுதியாண்டு பருவ கட்டண தொகையை என்னுடைய கல்லூரி நிர்வாகம் தள்ளுபடி செய்தது. இப்படியாக என்னுடைய வாழ்க்கையில் இந்த வாசிப்பு பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறது. நீங்களும் தொடர்ந்து புத்தகங்களை வாசியுங்கள், வாசிப்பை நேசியுங்கள், வாசிப்பை நம் வருங்கால தலைமுறையிடம் கொண்டு சேர்ப்போம், குழந்தைகளிடமும் இந்த வாசிப்பை கொண்டு சேர்ப்போம். இப்படி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை வழங்கிய எழுதுரல் தமிழ் மாணவர் விருது குழுவிற்கு எனது அன்பிற்கு அன்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.